தட்டஞ்சஸ் தினேஷ் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அண்ணா கொஞ்சம் விரைப்படுத்துங்க. அண்ணா மாடு கௌரவாங்க.
சிவகங்கை மாவட்டம் கல்லுப்பட்டி நெத்திக்கு செல்லப்பிள்ளை அதிகாலை மிக துடிப்புடன் கொண்டிருக்கின்றன. அந்த காலைகளை எப்படி மடக்கிய வீரன் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி காட்டான் சுப்பிரமணியன் நினைவாக வல்லவன் துணைவர் வி எம் வி எம் கே நண்பர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சரி சமயத்தில் ஆடுகளத்தை உலகத்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெட்டுட காளியம்மன் துணையோடு கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்களின் செல்ல பிள்ளை நரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீவிரம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி காட்டான் சுப்பிரமணியன் நினைவாக வல்லவன் துணையோடு வி எம் கே நண்பர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், காலையும் சிறந்த காலை,
வெல்ல போவது யார்? வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கண்டுபட்டி ஆட்ட நாயகன் காலி இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கண்டுபட்டி ஆட்ட நாயகன் காலின் எஸ் எஸ் முனி மணிமுத்தவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டு இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆத்தனை சிறப்பு பரிசு பெறுவது காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பேசுறியா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ரமேஷ்
இரண்டாம் நம்பர் ஜீரோ ரெண்டு டோசர்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ரமேஷ் ஆசாரியர் சார்பாக ஒன்றல்ல இரண்டு நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஜீரோ ரெண்டு அணை காணி கூப்பிட்டாங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெட்டட காளியம்மன் துணையோடு கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் செல்ல பிள்ளை நரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காலைகளை எப்படி வடக்கே தீரவன் ஒரே நோக்கத்தோடு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கண்டுபட்டி ஆட்ட நாயகன் காளி எஸ் எஸ் மணிமுத்தவர் சார்பாக ஒன்றல்ல இருநூத்தி ஒன்று. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ரமேஷ் ஆசார் சார்பாக ஒன்றல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா. சமயத்திலே ஆடுகளத்தை எதிர்த்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெட்டுடைய காளியம்மன் துணையோடு கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்களின் செல்ல பிள்ளை நரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா
இல்லை ஒன்பது வீரர்களா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காளையார் கோவில் அசோக்ராஜ் ரெஸ்டாரண்ட் பேக்கரி. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா,
அரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா, விஎம்கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
எங்கள் அழைப்புகளை ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற ஆவேச போட்டோகிராபி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். எங்கள் அழைப்புகளை ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற ஆவேச போட்டோகிராபி சார்ந்த பொண்ணுகளுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
மாடு உரிமையாளர்கள், மாடுபிடி வீரர்கள் காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடம் நிறைவுற்று மனுஷோடு தெரிவித்துக் கொள்கின்றார். சமயத்தில் ஆடுகளத்தை எதிர்த்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெட்டுடைய வாலிப மதுரையோடு கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் செல்ல பிள்ளை நரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காளையார் கோவில் அசோக் ராஜ் ரெஸ்டாரண்ட் பேக்கரி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க
காலை களமளித்து விடப்பட்டு
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுகள் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மயில்ராயன் கோட்டை நாடு செண்டிவேந்தர் செலுத்த ஐயனார்களின் ஆட்ட நாயகன் சக்கரை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
கண்டிப்பட்டி வெத்திக்கிறது நண்பர்கள் செல்ல பிள்ளை நரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவ மதுரை மாவட்டம் வெள்ளையநாடு கோட்டநத்தம்பட்டி காட்டான் சுப்பிரம நினைவாக வல்லவன் துணையோடு V M K நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
அல்ல ஜோராசி வந்து வீர உற்சாகப்படுத்தீங்க.
உங்களது கரகோசை
பெண்கள் உணவையிட்டால் காலையும் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்கள் கோவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்தா.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் விளையாடு சேலை கோளார் சிங்கம் காலை வாடிவாசலுடைய மாணவர்கள் எப்போது கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அந்த காலைகளை வெல்வதற்காக அரசன் வெண்டிசாமி வீரர்கள்.
அதற்கு அடுத்தபடியாக வாகனத்துப்பட்டி முருக அழகு சுந்தரம் அவரது காலை அந்த காலைகளை எதிர்கொள்வதற்காக காளையார் கோவில் பழனி நினைவாக செல்ல வாரிசு ஆர்மியர்கள் வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் வலிமை சார்பாக பெரும்பாலும் சதிக்கிற ஆதிர காலை அந்த காலைகளை எதிர்கொள்வதற்காக வந்தாசி மீனாட்சி அம்மன் வீரர்கள் தாங்கள் தயாரித்துக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
இல்லை ஒன்பது வீரர்களா?
கட்டுரை வேணியா?
அருமை நிறநாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா? சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
ஒரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காலைக்கா?
இல்லை வேங்கை காயென பொறுத்திருந்து பார்ப்பா.
ஓட்ட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு.
தாவவிட்டு ரசிப்பது Jallikkattu.
விட்டு
சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு
களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர் வெட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
காளியம்மன் துணையோடு கட்டுப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்களின் செல்ல பிள்ளை நரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தத்தமங்கல நாடு வெளியாடி வடமாடு சூப்பர் ஸ்டார் வீரன் கோவில் காளை முத்து காளி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்கியிருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலார் அழகர்சாமி ஸ்கேன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
மேலும் இந்த
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம். கடைசி பத்தே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
உங்களது கரகோசை
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பையூர் என்என் ரமணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பத்து பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் பெரியார் மாநிலத்தில் ஆட்ட நாயகன் தமிழ்நாட்டு நாயகன் அந்த வீரர்கள் சீமான் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்கியிருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்தார்கள்.
ஆண்கள் விசாரித்தால் ஆடு வீரர்கள் பிடிப்பார்கள்.
உங்களின் தலைமை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசேஷ சத்தமா?
உற்சாகப்படுத்துங்க.
குவித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குரல் சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமாக பொறுத்திருந்து பார்ப்பா.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களும் சத்தமா இல்லை சத்தமா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. உங்களது கரகோசை வீரர்களை ஓட்டம் மருந்து ஆக்கம் ஓட்டம் அள்ளி தந்திட.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஆயிரத்தி பாலாண்ணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல மூவாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா. இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக அன்புப்பட்டி ஆட்ட நாயகன் காலை எஸ் எஸ் மணிமுத்து சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசா. அத்துணை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்கள் பெருமை சேர்த்திடவா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோட்டை நாடு சண்டியில் மொழி செலுத்த ஐயாவர்கள் ஆட்ட நாயகன் வினய் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெட்டுக்க வாலிய மதுரையோடு கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்களால் செல்ல பிள்ளை நரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது வீரர்களா, பெருமை நிறநாயகனா,
சிறப்பான காலையா, ஒரு காலையா, கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பாருமா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்த
ஆக்கிரம ஓக்கிரம அள்ளி
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி ஐந்து நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. உற்சாகப்படுத்துங்க. வீரர்களின் ஊக்கமருந்த வெற்றி பரிசை எட்டி பொருத்தீரா. வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ் கே மனுஷியாரு ஐரோபி பாலா சார்பாக சதீஷ் சார்பாக ஒன்றரை இரண்டு மூவாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
யாரும் வந்து சிறப்பு பரிசு கொடுக்காதீங்க, பயப்படாதீங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஒரு காலையா
இல்லை ஒன்பது வீரர்களா?
கட்டுரை வேணியா
கருமை நிறநாயகன ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா வென்ற வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் நெரோடை சோலை கோனார் சிங்கம் காலை வாடிவாசல் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
சீட்டி எதிர் வீரர்கள் உற்சாகப்படுத்தி, சீட்டி எதிர் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க.
காலில் ஒரு ஆள் பிடிச்சிட்டு மாத்தி பிடிச்சி நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
இல்லை ஒன்பது வீரர்களா?
காயம்னா பஸ் ஏர் பண்ணிக்கங்க, காயம்னா பஸ் ஏர் பண்ணிக்கங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ நிமிஷம், கடைசி மூன்று நிமிடம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெட்டுடைய காளியம்மன் துணையோடு கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் செல்ல பிள்ளை நரி காலை மிக துடிப்பு. வாங்க, வாங்க, வாங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
நரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
டைரக்டா துணைக்கு போய்க்குங்க. ஏழாம் நம்பர் தவறு பட்சத்தில் காலை வெற்றி பெற்றதாக அறிவிச்சிரு. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
கடைசி இரண்டு நிமிடம்.
Last for two minutes, கடைசி இரண்டு நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வாழ ஒரு ஆளு
காளையா காளையர்களா காளையா.
காலையா காலையர்களா?
நடந்து கொண்டிருந்த சுற்றில் மதுரை மாவட்டம் விருதுநகர் மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி தாத்தா சுந்தரம் நினைவாக வெள்ளாடு துணையோடு V M K நண்பர்கள் வெற்றி.